அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Zasuma Tamil channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான muslimstyle mutton kulambu தான் பார்க்க போகிறோம். அது செய்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் தடவை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைபிள் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம வீடியோடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே உடனே வரும். வாங்க இப்போது சூப்பரான mutton kulambu எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு முதல்ல நான் ஒரு கிலோ அளவு mutton எடுத்து க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போது ஸ்டவ்வை ஆன் பண்ணி ப்ரெஷர் குக்கர் எடுத்து வச்சுருக்கேன். இதில் ஆயில் சேர்த்துக்கிறேன். ஆயில் நல்லா ஹீட் ஆனதுக்கு அப்புறமா பட்டை, கிராம்பு, ஏலக்காய் மூணுத்தையுமே சேர்த்துக்கிறேன். பட்டை, கிராம்பு, ஏலக்காய் நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா வெங்காயம் சேர்த்துக்கிறேன். ஒரு ரெண்டு வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துருக்கேன். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் தடவை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைபிள் பண்ணிவிடுங்க. மூணு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். இது ஓரளவு வ வதங்கினதுக்கு அப்புறமா ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். தக்காளி வெங்காயம் ஓரளவு நல்லா வதங்கட்டும். வதங்குறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற அளவு வதக்கிக்கலாம். இப்போது இஞ்சி பூண்டு, தக்காளி, வெங்காயம் எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதில் ரெண்டு ஸ்பூன் அளவு மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். இந்த gravy ரைஸ், அப்புறம் சப்பாத்தி, பரோட்டா, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள், ரொம்ப ஈஸியும் கூட. ஒரு கப் அளவு கெட்டியான தயிர் சேர்த்துக்கிறேன். தயிர் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அடுப்பை மீடியமாக வச்சுட்டு நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். இப்போது இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக மல்லி புதினா சேர்த்துக்கிறேன். மல்லி புதினா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க மட்டனை இதில் சேர்த்துக்கிறேன். Mutton சேர்த்ததுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அடுப்பை மீடியமாக வச்சுக்கலாம்.
இப்போது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ இதுக்கு தேவையான மசாலாக்களை நம்ம சேர்க்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஒரு ஸ்பூன் அளவு மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் ஜீரகத்தூள், ஒரு ஸ்பூன் மிளகுத்தூள், கரம் மசாலா ஒரு ஸ்பூன். இது எல்லாத்தையும் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மட்டனுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்ததுக்கு அப்புறமா உங்களுக்கு gravy எந்த அளவு வேணுமோ அந்த அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்ததுக்கு அப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு உப்பு போதுமான்னு பார்த்துட்டு ப்ரெஷர் குக்கரை க்ளோஸ் பண்ணிக்கலாம். க்ளோஸ் பண்ணதுக்கப்புறமா ஒரு விசில் வந்ததுக்கப்புறம் அடுப்பை சிம்மில் வச்சு இருபது நிமிஷம் வச்சுக்கலாம். ப்ரெஷர் எல்லாமே ரிமூவ் ஆனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணுங்கள். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு mutton gravy. இப்போ மட்டனை எடுத்து காட்டுறேன் பாருங்கள், ரொம்ப சூப்பராக வெந்திருக்கும். சில பேர் வந்து mutton வேக மாட்டேங்குது, ரொம்ப நேரம் ஆகுது அப்படின்டுவாங்க. அதுக்கு தான் இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா mutton ரொம்ப சூப்பராக வெந்துடும். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக வெந்திருக்குன்னு. இப்போது இதில் மல்லித்தூள் சேர்த்துக்கிறேன், தனியா பொடி. தனியா சேர்த்ததுக்கப்புறம் ரெண்டு ஸ்பூன் அளவு தேங்காய் பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். தேங்காய் பேஸ்ட்டு சேர்த்ததுக்கப்புறம் மல்லி புதினா தலைகள் சேர்த்துக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டு கொதிக்க வச்சுக்கலாம். பத்து நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் இப்போ ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். அவ்வளோதான், ரொம்ப சூப்பரான mutton gravy ரெடி ஆயிடுச்சு. கடைசியாக கொஞ்சமாக மல்லி இலைகள் மட்டும் தூவி இறக்கிக்கங்க. அவ்வளோதான். நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைபிள் பண்ணிவிடுங்க. இன்னொரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.